அஸ்ஸலாமு அலைக்கும் ஸ்டூடெண்ட். இந்த வீடியோவில் ஒன்றுக்கு ஐம்பதாயிரம் இடவிளக்கப்படம் மேற்காற்று எரியத்தை அடிப்படையாக கொண்டு இலங்கையில் வரையப்படுகிறது என்பதை நீங்கள் படிச்சிருப்பீங்க. அந்த அடிப்படையில் இந்த மேற்காற்று எரியம்னு சொல்லி நீங்கள் ஒன்றை தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. அதை நீங்கள் பாடமாக்காமல் அது என்ன என்று நீங்கள் விளங்கணும். இப்போ மேற்காற்று எரியமண்டா, பொதுவாக எரியமண்டா பூமி கோள வடிவத்தில் இருக்குது. கோள வடிவத்தில் இருக்கிற பூமியை வந்து தட்டையாக வரைகிறதுக்கு பயன்படுத்தப்படுகின்ற ஒரு தொழில்நுட்பமாக நாங்கள் அதை சுருக்கமாக சொல்லலாம். இப்போ எங்களால் வந்து கோள வடிவத்தில் இருக்கிற பூமியை வந்து எங்களால் வந்து அதை கையாள்வது கடினமாக இருக்கும். ஒரு பேப்பர் வடிவில் கையாளுறது கடினமாக இருக்கும். இப்போ நாங்கள் இப்போ பயன்படுத்துகிற உலகப்படம் நாங்கள் குறிக்கிறது பயன்படுத்தப்படுவது எல்லாம் ஒரே பார்வையில் காணப்படுவது தட்டையாக இருப்பதால். இப்போ தட்டையாக வரைகிறதுக்கு எங்களுக்கு ஒரு தொழில்நுட்பம் பயன்படுத்தப்பட்டது, அதை தான் எரியம்னு சொல்கிற தொழில்நுட்பம். அதில் ஒன்று தான் மேற்காற்றோன்னு சொல்கிற ஒரு தொழில்நுட்பம் உண்டு. அப்போ அது இலங்கையில் வந்து இடவிளக்கப்படங்களை வரைகிறதுக்கு அந்த மேற்காற்று எரியம் பயன்படுத்தப்பட்டிருக்குது. அதை நாங்கள் எப்படி அதை மேற்கொண்டாங்கன்னு ஒரு சுருக்கமாக ஒரு வீடியோவில் பாருங்கள். இதில் பாருங்கள், இந்த பூமி வந்து என்ன வடிவத்தில் இருக்கின்றா, கோள வடிவத்தில் இருக்குது. இந்த கோள வடிவத்தில் இருக்கிற பூமி என்ன செய்கிறாங்கன்னா வந்து அவங்க தட்டையாக மாற்றுறாங்க. இப்போ தட்டையாக மாற்றும் போது எங்களுக்கு எங்களுக்கு இலகுவாக அந்த பேப்பர் வடிவில், அதாவது இந்த உலக படங்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க, பேப்பர் வடிவில் அழகாக இருக்கும். இங்கே பாருங்கள், அப்போ எல்லாத்தையும் வந்து அவங்க ஒழுங்குபடுத்தி அதை எடுக்கும்போது எங்களுக்கு ஒரு தட்டையான வடிவம் ஒன்று எங்களுக்கு கிடைக்கிது. இதில் பாருங்கள், இந்த மெப்பில் வந்து எங்களுக்கு வந்து ஆப்பிரிக்காட கண்டம் ஆப்பிரிக்காட கண்டமும் சரி ஆப்பிரிக்கா கண்டமும் அதே போல் கிரீன்லாந்தும் ஒரே சைஸ், இந்த வேறு வேறு சைஸில் இருக்குது. இப்போ கிரீன்லாந்து சின்னதாக இருக்குது, ஆப்பிரிக்கா வந்து பெருசாக இருக்குது. ஆனால் தட்டையாக்கி அதனை விரிவுபடுத்தும் போது, பேப்பர் வடிவில் தட்டாக்கி விரிவுபடுத்தும் போது மேலே என்ன செய்யுதுன்னா திரிபடையுது. மேற்பரப்பு என்ன செய்யும்னா திரிபடையும். அப்போ திரிபடையும் போது அதில் பரப்பு வந்து சேஞ்ச் ஆகுது பாருங்கள். இப்போ இங்கே பாருங்கள், இப்போ இதுலேருந்து எங்களுக்கு என்ன தெரியுதுண்டா, ஆப்பிரிக்காவோட சைஸுக்கு கிரீன்லாந்து மாற்றம் அடையுது. ஆகவே நாங்கள் பயன்படுத்துகிற சில உலக படங்களில் வந்து மேலே திரிவடைஞ்ச உலக படங்கள் இதில்.